STEM கல்வி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். தனியார் துறை மற்றும் அரசு சார்பான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 4ஆம் வகுப்பு வரைக்கும் STEM அடிப்படை கல்வி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ATL Atal tinkering labs மூலமாக ரோபாட்டிக்ஸ், AI, coding பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்குறாங்க. மற்றும் பள்ளி, கல்லூரி அந்த நிலைகளில் STEM ஆய்வகங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. AI, ID மற்றும் ரோபாட்டிக்ஸ் பாடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. எட்டெக் அந்த அதோடு சேர்ந்து கூட்டு முயற்சிகள் செய்து வருகின்றனர். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இந்தியாவில் STEM கல்வி மேம்பாடு. STEM கல்வி என்றால் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த கல்வி STEM கல்வி. இந்திய மாணவர்களின் படைப்பாற்றல் மற்றும் புதுமை திறன்களை வளர்க்கும் முக்கியமான கல்வி பிரிவுகள். கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா STEM கல்வியில் பல முன்னேற்றங்களை கண்டுள்ளது. முக்கியமான முன்னேற்றங்கள் NEP 2020, அதாவது புதிய கல்விக் கொள்கை. குழந்தைகள் பள்ளியிலிருந்து அனுபவம் சார்ந்த கற்றல், கோடிங் மற்றும் பகுத்தறிவை வளர்க்கும் நோக்குடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மின்னணு கல்வித்தளங்கள் தீக்ஷா, ஸ்வயம், இ பாத்சாலா போன்ற தளங்கள் மாணவர்களுக்கு இலவசமாக STEM பாடங்களை வழங்குகின்றன. ஓ லேப்ஸ் மற்றும் விர்ச்சுவல் லேப்ஸ் மூலம் மாணவர்கள் வீட்டிலிருந்தே பரிசோதனைகள் செய்யலாம். கோடிங் மற்றும் ரோபாட்டிக்ஸ் பள்ளிகளில் எப்படி சொல்லித்தரப்படுது அப்படின்னு பார்த்தா, அடல் டிங்கரிங் ஆய்வகங்கள் ATLS 10,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் நிறுவப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கு AI, robotics, ID போன்ற நவீன தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துகின்றன. பெண்கள் STEM கல்வியில் என்ன பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, விஞ்ஞான் ஜோதி, உடான் ஆகிய திட்டங்கள் மூலமாக பிற்படுத்தப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவிகள் STEM கல்வியை தேர்வு செய்ய ஊக்குவிக்கப்படுகின்றனர்.
தொழில்துறை ஒத்துழைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இன்டெல், கூகுள், ஐபிஎம் போன்ற நிறுவனங்களின் ஆதரவுடன் பள்ளிகளில் புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. ஹேக்கத்தான் மற்றும் இன்னோவேஷன் மேளா போன்ற போட்டிகள் மாணவர்களின் திறமைகளை மேம்படுத்துகின்றன. ஆசிரியர்களுக்கான பயிற்சி என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தா, ஆசிரியர்கள் புதிய கற்பித்தல் முறைகள் மற்றும் டிஜிட்டல் கருவிகளை கற்றுக்கொள்ள பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. பள்ளிகளுக்கு மாவட்ட மொழிகளில் STEM பாடங்கள் வழங்குவதால் கிராமப்புற மாணவர்களும் பயனடைகின்றனர். இதில் எதிர்கால நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்தியாவின் இந்த முயற்சிகள் மாணவர்களை STEM வழியில் கொண்டு செல்கின்றன. இருந்தாலும் ஊர் நகர் அந்த இடைவெளி, கட்டிட வசதிகள் மற்றும் ஆசிரியர் பற்றாக்குறை, இந்த மாதிரி நிறைய சவால்கள் இருக்கின்றன. எதிர்காலத்தில் இந்தியா என்னெல்லாம் செய்ய போகுது? அதாவது ஜஸ்டிஃபைடு அப்படின்னு சொல்ல நீதிமான வகுப்புகளை உருவாக்க வேண்டும். எல்லாருக்கும் பொதுவான சமமான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அனுபவம் சார்ந்த கற்றலை அதிகரிக்க வேண்டும். புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்க வேண்டும். இன்றைக்கு முதலீடு செய்கிறோம் அப்படின்னா நாளைய உலகை மாற்றும் திறமையுள்ள மாணவர்களை உருவாக்கலாம். ஆக இதுதான் STEM கல்வியில் இப்போது இந்தியாவில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்க மாறுதல்கள். இதை பற்றி இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணோம். நன்றி.